மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Andhra மாநிலம் சித்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஜெமினி என்பவர் தனது மனைவியுடன் திருப்பூரில் உள்ள பனியன் கம்பெனியில் வேலை செய்து வருகிறார். தற்போது 4 மாத கர்ப்பிணியாக இருக்கும் அந்த பெண் தனது தாய் வீட்டுக்கு செல்வதற்காக கடந்த 6ஆம் தேதியன்று ஆந்திர மாநிலம் திருப்பதிக்கு செல்லும் இன்டர்சிட்டி விரைவு ரயிலில் பயணம் செய்திருக்கிறார். தனியாக வந்த கர்ப்பிணி பெண்களுக்கான பிரத்யேக பெட்டியில்தான் ஏறியுள்ளார். அந்த ரயில் jolarpettai க்கு வந்தபோது இளைஞர் ஒருவர் அதே பெட்டியில் ஏறியிருக்கிறார். அதை பார்த்த கர்ப்பிணி அந்த நபரிடம் இந்த பெட்டி பெண்கள் மட்டும் பயணிக்கும் பெட்டி என்று தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பெண் கேள்வி எழுப்பியதால் வாக்குவாதம் முற்றி கைகலப்பாகியுள்ளது. இந்த நிலையில் அந்த கர்ப்பிணி தனது இருக்கையிலிருந்து எழுந்து கழிவறைக்கு சென்றபோது விடாமல் பின்தொடர்ந்து சென்ற இளைஞர் ரயில் பெட்டியின் வாசல் அருகே நின்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அந்த சமயத்தில் பயணிகள் கண்டுகொள்ளாத நேரம் பார்த்து அந்த பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த பெண் சக பயணிகளிடம் உதவி கேட்டு கத்தி கூச்சலிட்டுள்ளார். இதனால் பயந்து போன அந்த நபர் கேவிக்குப்பம் அருகே ரயில் சென்று கொண்டிருந்த போது கர்ப்பிணி என்று கூட பார்க்காமல் அந்த பெண்ணின் தலைமுடியை பிடித்து தர தரவென இழுத்துச் சென்று ரயிலில் கீழே தள்ளிவிட்டுள்ளார். இந்த கொடூர சம்பவத்தில் ரயிலிலிருந்து கீழே விழுந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு உடல் முழுவதும் பலத்த காயம் ஏற்பட்டிருக்கிறது. தகவல் அறிந்து வந்த jolarpettai ரயில்வே போலீசார் பாதிக்கப்பட்ட பெண்ணை மீட்டு வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு அவருக்கு எலும்பு முறிவுக்கான அறுவை சிகிச்சை மேற்கொண்டு தொடர்ந்து மருத்துவர்கள் கண்காணிப்பில் வைத்துள்ளனர். கர்ப்பிணி பெண் காட்டிய அடையாளங்களை வைத்து பாலியல் தொல்லை கொடுத்து அவரை ரயிலிலிருந்து தள்ளிவிட்ட குற்றவாளி ஹேமராஜ் என்பவரை அதிரடியாக கைது செய்தனர். குற்ற பின்னணி கொண்ட ஹேமராஜை ரயிலில் தனியாக பயணம் செய்யும் பெண்களிடம் மட்டுமே குற்ற சம்பவங்களில் ஈடுபடுபவர் என்றும் ரயில் சைக்கோ கில்லர் என அழைக்கப்படுவதும் தெரிய வந்துள்ளது. இதனிடையே அந்த பெண் 4 மாத கர்ப்பிணி என்பதால் வயிற்றில் உள்ள கருவையும் சேர்த்தே மருத்துவர்கள் கண்காணித்து வந்தனர். ஆனால் நேற்று குழந்தையின் இதய துடிப்பு நின்றதாக தெரிவித்த மருத்துவர்கள் வயிற்றிலிருந்த குழந்தையை அறுவை சிகிச்சை மூலம் அகற்றினர். இந்த நிலையில் அந்த பெண்ணின் உடல்நிலை மோசமடைந்து உறுப்புகள் செயலிழக்கும் ஆபத்து ஏற்பட்டுள்ளதால் உயர் சிகிச்சைக்காக வேலூரில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இதனிடையே கைது செய்யப்பட்ட ஹேமராஜுக்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளதால் அவருக்கு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் மாவு கட்டு போடப்பட்டுள்ளது. முன்னதாக அந்த நபரை சும்மாவிடக்கூடாது என பாதிக்கப்பட்ட கர்ப்பிணி பெண் கண்ணீர் மல்க கோரிக்கை வைத்தது குறிப்பிடத்தக்கது.
குள்ளே ஏறிட்டானா. அப்புறம் கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அமைதியாக தான் அதுக்கப்புறம் ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு அவன் வந்து என் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு பார்த்தானா, ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடுச்சு. வந்துட்டு முடியை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வந்து அந்த வாசலில் வந்து போட்டு தள்ளி விட்டான்னா, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரில. அப்புறம் 108 வந்து ஆம்புலன்ஸ் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்குறாங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.